இயேசுவின் நாமத்தில் சுகம், கால்களிலே சுகம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் கைகளிலே சுகம் உண்டாகட்டும். என்ன செய்ச்சு உங்களுக்கு?
எனக்கு கிட்னியில் சதை வளர்ச்சின்னு சொல்லி நேற்று புதன்கிழமை அறுவை சிகிச்சை செய்யணும்னு தூத்துக்குடி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் சொல்லியிருந்தாங்க. நான் இன்னைக்கு விசுவாசத்தோடு இந்த கூட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டேன். என்னிலேருந்து ஏதோ கீழே விழுந்தது மாதிரி இருந்தது. இப்போ வலியே இல்லை. வரும்போது டூ வீலரை நிப்பாட்டினேன். டூ வீலர் என்னால் நிப்பாட்ட முடியல, சிரமப்பட்டு நிப்பாட்டினேன். இப்போ எந்த வலியும் இல்லை.
வலியும் இல்லை.
எந்த வலியும் இல்லை.
நாளைக்கு ஆப்ரேஷன் டாக்டர் சொல்லியிருந்தாங்க. பாருங்க, அவங்களுடைய விசுவாசத்தை ஆண்டவர் கனப்படுத்தி ஏதோ ஒன்று கீழே விழுந்த மாதிரி ஃபீல் பண்ணாங்க. அது அதை விட்டு வெளியேறி போயிட்டு இனிமேல் டாக்டர்கிட்ட போனால் எல்லாம் நல்லா இருக்குதா, என்ன எதுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட போகிறாங்க. பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 14வது வசனம்.
என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன்.
இயேசு ஒரு அற்புதமான காரியம் சொல்லுகிறார். என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். அதாவது இயேசு என்கிற என் நாமத்தை சொல்லி நீங்கள் என்ன கேட்டாலும் அதை நான் செய்வேன். இதான் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு வாக்கு தத்தம். அப்போ நம்ம ஆண்டவரிடத்தில் ஒரு காரியத்திற்காக ஜெபம் செய்யும்போது, ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து ஒரு வேண்டுதலுக்காக நிற்கும் போது, ஒருவேளை இது நம்முடைய சுகத்தின் காரியமாக இருக்கலாம், விடுதலையின் காரியமாக இருக்கலாம், ஒரு ஆசீர்வாதமாக இருக்கலாம், ஏதோ ஒரு நன்மையான ஒரு காரியத்தை எதிர்பார்த்து ஜெபிக்கலாம். எப்பொழுது நாம் ஜெபித்தாலும் நம்முடைய ஜெபம் இயேசுவின் நாமத்தில் ஏறெடுக்கப்பட வேண்டும். அதுதான் ஆண்டவர் சொல்லுகிறார், என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். என்ன வேத வசனத்தின்படி ஜெபிக்கணும். வேதத்தில் இயேசு என்ன சொல்லுகிறார்? என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். முந்தின வசனத்தில் ஆண்டவர் சொல்றார் பாருங்க, நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்பீர்களோ குமாரனில் பிதா மகிமைப்படும்படி அதை செய்வேன். பார்த்தீங்களா, ஆண்டவர் தெளிவாக சொல்றார், இயேசு என்கிற நாமத்தை சொல்லி ஜெபிச்சாதான் அந்த ஜெபத்திற்கு பதில் வரும், அந்த ஜெபத்தில் அற்புதம் நடக்கும், அந்த ஜெபத்திற்கு ஆண்டவர் மரியாதை கொடுப்பார். இயேசுவின் நாமத்தை பயன்படுத்தப்படாத எந்த ஜெபமும் பரலோகத்தில் எட்டாது. நமக்காக மரித்து உயிர்த்தெழுந்த ஒரே ஒருவர் யாரு தான்? இயேசு. நம்முடைய பாவத்தை ஏற்றுக்கொண்டார், நோய்களை ஏற்றுக்கொண்டார், சாபத்தை ஏற்றுக்கொண்டார். நமக்காக சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்து காயத்தை ஏற்றுக்கொண்டு உனக்காக உங்களுக்காக தன்னை பலியாய் கொடுத்த உயிர்த்தெழுந்த ஒருவர் இயேசு கிறிஸ்து. அந்த இயேசுவின் பெயரை சொன்னாதான் உங்களுடைய ஜெபத்திற்கு பதில் வரும்.
அந்த ஜெபந்தான் பரலோகத்திற்கு போகும். வேற எந்த ஜெபமும் பரலோகத்திற்கு போகாது. இயேசுவே சொல்லுகிறார், என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன், இயேசுவின் நாமத்தில் இதை கேட்கிறேன், இயேசுவின் நாமத்தில் இந்த சுகம் உண்டாகட்டும், இயேசுவின் நாமத்தில் இந்த பிசாசின் கட்டுகள் அறுக்கப்படட்டும். பாருங்களேன், இப்போ மேடையிலிருந்து இயேசுடைய நாமத்தை சொன்னோடனே பிசாசு அலறுது. பிசாசு பிடிச்சவங்க ஓடி வந்து முன்னால் விழுறாங்க, சத்தம் போடுறாங்க, ஜெபிச்சோடனே விடுதலை உண்டாகுது. இவங்ககிட்ட என்ன இருக்குது? இவங்ககிட்ட இங்கே ஜெபிக்கிறவங்ககிட்ட மந்திரம் இருக்குதா, மாயம் இருக்குதா? ஒன்றும் கிடையாது. இயேசு என்கிற அந்த நாமம், அந்த பெயரை சொன்ன உடனே பிசாசு நடுங்குகிறார். ஏன்னா அந்த பெயருக்கு தான் பிசாசு பயப்படும். என்னால் அந்த பெயரை உடைய இயேசுதான் சிலுவையிலே மரித்து மரணத்தை ஜெயித்து உயிரோடு கூட எழுந்தவர். அதனால தான் அந்த இயேசு என்கிற நாமத்தை சொல்லி நீங்கள் ஜெபிக்கணும். நம்முடைய நாவில் அந்த பெயரை உச்சரிக்கணும். அந்த பெயரை நம்முடைய வார்த்தையில் நம்ம சொல்லணும். சொல்லும்போது தேவன் அந்த பெயருக்கு பரலோகமே கனம் கொடுக்கிறார். அந்த பெயரை சொன்ன உடனே பரலோகமே கனம் கொடுக்கிறார். அதனால இந்த பெயரை சொல்லுகிறதுனால உண்டாகிற ஆசீர்வாதம் எந்த ஆசீர்வாதம் ஆனாலும் பாருங்களேன். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 16ஆம் அதிகாரம் 18வது வசனம் வாசிங்க.
இப்படி அநேக நாள் செய்து கொண்டு வந்தாள். பவுல் சினங்கொண்டு திரும்பி பார்த்து, நீ இவளை விட்டு புறப்படும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உனக்கு கட்டளையிடுகிறேன் என்று அந்த ஆவியுடனே சொன்னான். அந்நேரமே அது புறப்பட்டு போயிற்று.
பவுலும் அவனை சேர்ந்தவர்களும் ஊழியம் செய்ய போயிருக்கிறாங்க. பிலிப்பிய பட்டணத்தில் ஊழியம் செய்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க தெருவில் நடந்து போகும்போது ஒரு பெண், அவள் குறி சொல்லுகிற ஆவியை உடைய பெண், அவள் குறி சொல்லுவாள், காசு கொடுக்கணும். அவளை வந்து ஒரு எஜமான் வச்சிருந்தா அவள்கிட்ட குறி கேட்க போனால் சுகமாயிருமா, பிள்ளைக்கு கல்யாணம் ஆகுமா, குழந்தை பிறக்குமா, மழை பெய்யுமா, என் வீட்டில் இது காணாமல் போச்சு திரும்ப கிடைக்குமா, என் பிள்ளை நல்லா படிப்பானா, நிறைய மார்க் எடுப்பானா சொல்லு அப்படின்னு போனால் காசு முதல்ல கச்சிடணும். காசு வச்ச உடனே அந்த ஆவி குறி சொல்லும். அது குறி சொல்லுகிற ஆவி. இன்றைக்கி நிறைய பேர் குறி சொல்கிறத கூட கடவுள்னு நினச்சிக்கிறாங்க. குறி சொல்கிறது கடவுள் கிடையாது. அவங்ககிட்ட கேட்டு பாருங்க, அவங்களே சொல்லுவாங்க, இது குறி சொல்லுகிற ஒரு ஆவி, கடவுள் கிடையாது. கடவுள் குறி சொல்ல மாட்டார். தீர்க்க தரிசனமாக அவர் உரைப்பார். அவர் குறி சொல்லுவது அது ஒரு ஆவி. பாருங்க, பைபிளில் இருக்குது அந்த குறி சொல்லுகிற ஆவியுடைய பெண் காசு வாங்கி தான் குறி சொல்லுவாங்க. ஆண்டவர் பேசினா என்றைக்குமே முதல்ல காசு வை, எவ்வளோ காசு கொடுப்ப, இந்த காசெல்லாம் தருவியா, அந்த மாதிரி காசு வாங்கி உங்களுக்கு ஒரு தீர்க்க தரிசனமோ வார்த்தையோ வருதுன்னா அது ஒரு வஞ்சிக்கிற ஆவின்னு அறிந்து கொள்ளுங்க. கடவுளுக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது, ஆண்டவருக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது.
ஆதாயத்துக்காக செய்வது. ஆனால் இலவசமாய் செய்வது தான் ஆண்டவருடைய காரியம். இயேசு சொன்னார், இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்க. யார்கிட்டையும் காசு வாங்கிட்டு தீர்க்க தரிசனம் சொல்கிறாரு, காசு வாங்கிக்கிட்டு சுகத்துக்காக ஜெபிக்கிறாரு, காசு வாங்கி காசு தந்தால் தான் நான் ஜெபிப்பேன், காசு தந்தால் தான் அந்த விடுதலை கிடைக்கும், காசு தந்தால் தான் நான் அவனுக்கு இதை செய்ய முடியும், அப்படி யார் சொன்னாலும் நம்பாருங்க. பைபிளை தூக்கிட்டே வருவாங்க, பைபிளை தூக்கிட்டு வருவாங்க. ஒரு பிசாசை வரட்டன்னா இவ்வளோ பணம் தந்துடணும், ஒரு தகடு எடுக்கணும்னா 5000 தந்துடணும். அவங்கள நம்பாதங்க. பைபிளை தான் தூக்கிட்டு வருவாங்க, இயேசுவின் பேரை தான் சொல்லுவாங்க. அது வஞ்சிக்கிற ஆவி. அவங்களுக்கும் இயேசுக்கு சம்பந்தம் கிடையாது. இயேசு என்னைக்குமே இலவசமாய் சுகம் தருகிறவர், இலவசமாய் விடுதலை தருகிறவர். அவர் மேலே விசுவாசம் வச்சா போதும். குறி சொல்லுகிற ஆவியுடைய ஒரு பெண், அவளை வச்சு அவனுடைய எஜமான் பிழைப்பு நடத்தினான். நிறைய காசு கிடைச்சிது. அவள் மேலே அந்த ஆவி வரும், குறி சொல்லும், குழந்தை எனக்கு இல்லையே, இந்த வருஷம் கிடைக்கும் போ, அல்லது உனக்கு சனி உக்கரத்தில் இருக்குது, சூரியன் தெற்க உதிக்குது அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லி, உனக்கு நேரம் சரியில்லை, 4 வருஷம் கழித்து தான் கிடைக்கும் போ அப்படின்னு சொல்ல, இது குறி சொல்கிற ஆவி. அந்த மாதிரி அல்ல. ஆண்டவர் நம்மை உண்டாக்கின தேவன் நம்மோடு பேசுவது என்பது அப்படியெல்லாம் பேச மாட்டார். அவர் நம்முடைய தகப்பன். நம்முடைய பிள்ளைகள் போனால், மகளே நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், பயப்படாத, நான் உன்னுடைய துக்கத்தை மாற்றுவேன், உன் வெட்கத்தை மாற்றுவேன், தடையை நீக்குவேன்,
Everyone has that one person who they lean on. For me, it's a dessert.
Through those PMS blues, the three
நீ ஒரு பரிசுத்தப்படணும், உன் வாழ்க்கையில் இந்த பரிசுத்த குறைவு இருக்கிற பரிசுத்தப்படு, உன் வாழ்க்கையை ஒப்பு கொடு, இந்த பாவெல்லாம் உனக்கு வேண்டாம், அதெல்லாம் பேசுவார். குறி சொல்கிற ஆவி பாவத்தை குறித்து பேசுமா? நல்லா தண்ணி அடிச்சுட்டு போனால் கூட அதுக்கு குறி சொல்லும், நல்ல சிகரெட் அடிச்சுட்டு போனால் கூட அவனுக்கு குறி சொல்லும், விபச்சாரம் பண்ணிட்டு போனால் கூட அவனுக்கு உனக்கு உன் காலம் நல்ல காலம், அப்போ பறக்கும் இப்போ பறக்குன்னு சொல்லும். இயேசுகிட்ட அப்படிலாம் பேச முடியாது. நீ முதல்ல குடிப்பழக்கத்தை விட்டு மனம் திரும்பு, உன்னை விபச்சாரத்தை விட்டு மனம் திரும்பு, இந்த பாவெல்லாம் உன்கிட்ட இருக்க, எரிச்சல் இருக்குது, கோபம் இருக்குது, பெருமை இருக்குது, மனம் திரும்பு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். இப்படி தான் ஆண்டவர் பேசுவார். ரெண்டுக்குள்ள வித்தியாசத்தை நீங்கள் யோசித்தாலே உங்களுக்கு விளங்கிவிடும். அதனால் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். பாருங்க, குறி சொல்லுகிற ஆவி அந்த பெண்ணை அந்த ஆவி அலைக்கழித்து கொண்டிருந்தது. அதை வச்சு சிலர் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த பவுல் பார்த்தார், அது குறி சொன்னோன்னு கோபம் வந்துட்டு, அது கரெக்டாக தான் சொல்லுச்சு. நீங்கள் பைபிளை வாசித்து பாருங்கள். நீங்கள் உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர், ரட்சிப்பின் வழி அறிவிக்கிறவர்கள், கரெக்டாக தான் சொல்லுச்சு. குறி சொல்கிற ஆவியும் கரெக்டாக சொல்லும். அதுக்கு சில காரியங்கள் தெரியும், வரப்போகிற காரியம் தெரியாது. நடந்து முடிந்த காரியம் ஆவிகளுக்கு தெரியும், அதை சொல்லும்.
அதை வச்சு தான் நிறைய பேர் ஏமாந்து போறாரு. உங்கள் வாழ்க்கையில் நடந்து முடிந்த காரியங்கள் அசுத்த ஆவிகளுக்கு தெரியும், சாத்தானுக்கு தெரியும், அதெல்லாம் சொல்லிடுவான். அதை வச்சு தான் நிறைய பேர் ஏமாந்து போகிறாங்க. வரப்போகிற காரியத்தை பிசாசால சொல்ல முடியாது, அதில் தான் ஏமாத்திடுவான். குறி சொல்கிறான், சொல்ல கரெக்டாக தானே இருக்குது அப்படின்னு கேட்டால் கரெக்டாக தான் இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் இதுவரை நடந்ததெல்லாம் அந்த ஆவிக்கு தெரியும். ஆனால் இனி நடக்க போகிறது அந்த பிசாசுக்கு தெரியாது. அது கரெக்டாக தான் சொல்லுது. இவங்கள் உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர், ரட்சிப்பின் வழியை அறிவிக்கிறவர்கள். அதைத்தான் பவுல் பிரசங்கம் பண்ணி கொண்டு வருகிறார். கரெக்டாக தான் சொல்கிறேன்னு சொல்லி அவர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் சொல்லுகிறார், நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் அவளை விட்டு புறப்பட்டு போ என்று உனக்கு கட்டளை கொடுக்கிறேன். உடனே இந்த ஆவி ஓடிவிட்டது. அவ்வளோதான். அந்த குறி சொல்கிற ஆவிக்கு கட்டளை கொடுத்த உடனே இயேசுவின் நாமத்தை சொன்ன உடனே ஓடிவிட்டார். அவளுக்கு விடுதலை உண்டாகிவிட்டது. அவளை வச்சு பணம் சம்பாதிச்ச மனுஷன் பவுலை கொண்டு போய் ஜெயிலில் அடைச்சிட்டார். என் வருமானத்தையே கெடுத்துட்டான், இந்த குறி சொல்கிற ஆவியை விரட்டின்னு சொல்லி. பாருங்கள், மக்களை ஏமாற்றி கொண்டிருந்தான். அவன் பணம் சம்பாதிக்கிறதுக்கு குறி சொல்லி குறி சொல்லி மக்களை ஏமாற்றி கொண்டிருந்தான். ஆண்டவர் விடுதலை கொடுத்த உடனே அவனுக்கு கோபம், என் சம்பாத்தியெல்லாம் போச்சு, என் பணம் எல்லாம் போச்சு. அப்போ இயேசுவின் நாமத்தை சொன்ன உடனே இந்த ஆவி ஓடிவிட்டார். இன்றைக்கி பாருங்க, இயேசுவின் நாமத்தை சொன்ன பிசாசு நடுங்குது. இயேசுவின் பெயரை சொன்ன பிசாசு வந்து முன்னால் விழுது. ஏன்னா அந்த இயேசுவின் நாமத்திற்கு தான் அது பயப்படும். இயேசு சிலுவையில் சிந்தின ரத்தத்தின் மூலம் சாத்தானுடைய வல்லமைகளை அவர் அழித்தார். அதனால இயேசு என்கிற நாமத்திற்கு முன்னால வானம் பூலோகம் எங்கிருக்கிற எல்லாருடைய முழங்கால்களும் அவருக்கு முன்னால முடங்கும். இயேசுடைய நாமம் அவ்வளவு உன்னதமான நாமம். அவர் பரிசுத்தம் உள்ளவர், தனித்துவமானவர். அதனால தான் இயேசு என்கிற நாமத்துக்கு தான் பிசாசு நடுங்கும். அல்லேலூயா. இயேசுன்ற நாமத்தை சொன்ன பிசாசு அலறும். என்ன, அது பரிசுத்தமுள்ள நாமம். அவருடைய வாழ்க்கை பரிசுத்தம், அவருடைய பேச்சு பரிசுத்தம், அவருடைய செய்கை பரிசுத்தம். அவர் பரிசுத்தத்தை குறித்து பேசினார். நீங்கள் தெய்வம் என்று நம்புகிற ஏதாவது பரிசுத்தத்தை குறித்து அது பேசி இருக்கிறா? இயேசு சொன்னார், ஒரு பெண்ணை இச்சையோடு பார்த்தாலே விபச்சாரம் செய்தாகிவிட்டது. அதனால ஒரு கண்ணுல பரிசுத்தம் இருக்கணும்னு இயேசு சொன்னார். இந்த மாதிரி பரிசுத்தத்தை குறித்து பேசின ஏதாவது தெய்வம் என்று சொல்லுகிற ஏதாவது இந்த உலகத்தில் உண்டா? சாரையும் குடிச்சிட்டு வர்றவனுக்கும் ஆசீர்வாதம், கள்ளக்கணக்கு எழுதிட்டு வரவனுக்கு ஆசீர்வாதம், நாட்டையே கொள்ளையடிக்கிற ஊழல் பண்ற அரசியல்வாதிக்கு ஆசீர்வாதம். இதெல்லாம் இயேசுகிட்ட நடக்காது. இயேசு பரிசுத்தமுள்ள ஆண்டவர். ஊழல் செய்துட்டு வர்ற அரசியல்வாதி வந்த இயேசு சொல்லுவார், உன் சொத்தெல்லாம் வித்து ஏழை கொடுத்துடுவா, அப்பதான் உனக்கு பரலோகம். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா.
எல்லா ஊழலும் பண்ணிட்டு அநியாயம்லாம் பண்ணிட்டு பக்தியா வந்து இயேசுவை சாமி கும்பிட்டா பரலோகத்துக்கு போக முடியாது. இயேசுகிட்ட அது நடக்காது. பிசாசை ஏமாத்தலாம், காசு கொடுத்து அதை இதை பண்ணி பரிகாரம்னு சொல்கிற பெயரில். அப்படிலாம் கிடையாது. நீங்கள் யோசித்து பார்த்தாலே உங்களுக்கு விளங்கி விடும். வேத வசனம் தெளிவாக சொல்லுகிறாரு. நீங்கள் சொல்கிறது எங்கே, எந்த வேதத்தில் சொல்லி இருக்கிறாரு? நீங்கள் போதிக்கிறது எந்த வேதத்தில் எழுதப்பட்டு இருக்கிறாரு? வழக்கமாக முன்னோருடைய வாய் வழியாய் வந்த பேச்சுகளை நம்ம சொல்லி கொண்டு இருக்கிறோம். அதெல்லாம் தவறான நம்பிக்கைகள். அதுவே சாபத்தை உண்டாக்கிவிடும். நீங்கள் யோசித்து பார்த்தாலே தெரியும். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள், யோசித்து பாருங்கள், காரியங்களை ஒப்பிட்டு பாருங்கள். ஒரு பொருள் வாங்கினா, சேலை வாங்க போனால் எத்தனை கடை ஏறி இறங்கி பார்த்து இது எந்த ஒரு பட்டு அப்படிலாம் வாங்குறீங்கல்ல. ஒரு பொருள் வாங்க போனால் இது என்ன அப்படின்லாம் பார்த்து என்னெல்லாம் பார்த்து இப்போது எல்லாமே கம்ப்யூட்டரில் நெட்டில் போய் பார்த்து விசாரித்தானே வாங்குறீங்க. நீங்கள் வணங்குற கடவுள் எப்படிப்பட்டவர்ன்றதை சோதித்து பாருங்க. நீங்கள் நம்புகிற ஆண்டவர் எந்த பெயரை சொல்லி தெய்வம்னு கூப்பிடுறீங்களோ அந்த தெய்வத்தை குறித்த முழுமையான சரித்திரம் என்ன, அவர் எனக்காக என்ன செய்தார் அப்படின்னு கொஞ்சம் யோசித்து பாருங்கள். கொஞ்சம் சிந்திச்சாலே போதும், உங்களுக்கு தெரிந்துவிடும். நான் யாரையும் குற்றப்படுத்துவதற்கு குறை சொல்வதற்கோ சொல்லவில்லை. எனக்கு வேதனை என்னவென்று சொன்னால், நிறைய பேர் அறியாமையிலே செத்து கொண்டிருக்கிறாங்க. அறியாமையினாலே சாபத்துக்குள்ளாகிறாங்க. என் ஜனங்கள் அறியாமையினாலே பாதிக்கப்பட்டு நிற்கிறாங்க. அவங்க அறிந்து கொண்டா உடனே விடுதலை பெற்றுவிட முடியும்.